ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி என்று வரக்கூடிய மகா சிவராத்திரியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும், இந்த சிவராத்திரிக்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்குது, அதன் அடிப்படையில் கடகம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சிவன் மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். இந்த உலகத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களும் மும்மூர்த்தியாக வந்து திகழ்கிறாங்க. பிரம்மன் உயிர்களை உருவாக்குதலினுடைய கடவுளாக இருக்கிறாரு. விஷ்ணுவோ பார்த்தீங்கன்னா உயிர்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்பை உடையவராக இருக்காரு. சிவபெருமான் அனைத்து உயிர்களையும் அவர்களினுடைய பாவ புண்ணியங்களை பார்த்து அழிக்கக்கூடிய கடவுளாக வந்து இருக்காருங்க. சிவன் பார்த்தீங்கன்னா ஒரு சுயம்புவாக தோன்றியவர்னு சொல்லுவாங்க. அதனால தான் இவரை சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்கிறோம். சிவபெருமானுடைய பிறப்புக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான கதைகள் எல்லாம் இருக்குது. இருப்பினும் கூட இந்த பதிவில் சிவபெருமானுக்கு உரிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது மகா சிவராத்திரி தாங்க. பல்லாயிரக்கணக்கான சிவ பக்தர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னா அது மகா சிவராத்திரி தான். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கொண்டாடப்படக்கூடிய மகா சிவராத்திரி பார்த்திங்கன்னா பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று நிகழ இருக்கு. இந்து நாள்காட்டியின்படி பார்த்தோம் அப்படின்னா சந்திர சூரிய நாள்காட்டியின்படியும் பார்க்கையில் ஒவ்வொரு மாதத்திலுமே சிவராத்திரி அப்படிங்கிறது வரும். ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை குளிர்காலத்தினுடைய பிற்பகுதியில் தான் மகா சிவராத்திரியானது வரும். மேலும் இந்த நாளில் மகா சிவராத்திரி நாளில் சக்தியும் சிவனும் ஒன்றாக வந்து பயணம் செய்வதாக வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த நாள் சிவன் மற்றும் பார்வதி தேவியினுடைய திருமணமாக கொண்டாடப்படுது. அதாவது இந்த நாளில் தான் விரதம் இருப்பதும் சிவகௌரியை முறையாக வணங்குவதும் சதாகரினுடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக சொல்லப்படுது. அதாவது செல்வம், மகிமை, அமைதி மற்றும் மகிழ்ச்சியை வந்து ஆசீர்வதிப்பதாகவும் நம்பப்படுது. இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கிறதன் மூலமாக திருமணமான பெண்கள் இடைவிடாத அதிர்ஷ்டத்தை வந்து பெறுகிறார்கள். அதே நேரத்தில் கன்னி பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் விரும்பிய மாப்பிள்ளை மற்றும் ஆரம்ப கால திருமணத்திற்காக மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருக்கலாம். இந்த மகா சிவராத்திரியுடைய நல்ல ஒரு நேரம் மற்றும் சரியான தேதி, அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்குங்க. அதாவது சிவனுக்கே உரிய இந்த ராத்திரியில் சிவபக்தர்கள் ஒரு நாள் முழுவதுமே உண்ணாவிரதம் இருந்து தியானம் செய்வார்கள். மேலும் சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்வதும் வழக்கம். மகா சிவராத்திரியில விரதம் இருந்து ஆண்டு முழுவதும் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு சமமான மகத்தான ஆன்மீக முக்கியத்துவத்தை வந்து பெற்றிருக்கக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக நீங்களும் விரதத்தை வந்து கடைபிடிச்சிங்க அப்படின்னா தனிநபர்கள் முக்தியை வந்து அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பக்தர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் அடையக்கூடிய ஒரு புனிதமான இரவு.
இது நம்முடைய உள்ளுணர்வுகளோட ஒன்றிணைவதை வந்து சொல்லுது. சிவன் பிரபஞ்சத்தினுடைய ஆன்மாவை உள்ளடக்கிய உண்மை அமைதியை பிரதிநிதிப்படுத்தக்கூடியவர். அவரை நம்ம வழிபாடு செய்யறதுனால இந்த பண்புகளும் நமக்குள்ள வந்து வரும். அதாவது இந்த பண்புகள் வருவதால் ஆன்மாவையும் உணர்வையும் நம்ம வந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த சிவராத்திரியை வந்து நம்ம பார்க்குறோம். மேலும் சிவனும் பார்வதியும் திருமணம் செய்து கொண்ட நாளாகவும் இந்த நாள் வந்து காணப்படுது. ஸோ இரவுல பக்தர்கள் தியானம், பூஜைகள் மற்றும் வேத மந்திரங்களை ஓதுதல் போன்றவற்றிலெல்லாம் வந்து ஈடுபடுவாங்க. இந்த செயல் தனிநபர்களுக்கும் உலகிற்கும் அமைதியையும் ஒற்றுமையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. தியானம் மற்றும் சரணடைதல் மூலமாக பிரபஞ்சத்தோட ஆழமான தொடர்பை நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். அந்த வகையில் மகா சிவராத்திரியை பற்றி நம்ம நிறைய விஷயங்களானது பேசிக்கிட்டே போகலாங்க. இருந்தாலுமே கூட இந்த சிவராத்திரிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பகுதியானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கூடவே வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதில்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிலும் முதலிடம் பிடித்து முன்னேற வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் கடகராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு இந்த நாட்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அற்புதமான மாற்றங்களானது கிடைக்க இருக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல செவ்வாயும் லாபஸ்தானத்தில் குரு பகவானும் இருக்கிறதுனால எதிர்பார்த்த காரியங்கள் எளிதாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி வந்து அடையிறாங்க. ஸோ செவ்வாய் வக்ர நிவர்த்தி இப்படி அடைஞ்சதுக்கு அப்புறமா கடகராசி நேயர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கூடவே அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த ஒரு ரீசன்னால தான் கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உடல்நிலையில தொல்லைகளானது ஏற்பட்டுட்டு இருக்கு. திடீர் விரயங்கள் கூட உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய திகைப்படையக்கூடிய ஒரு செயலாக வந்து இருக்கும். சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை தவறாமல் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா அவர் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் வெற்றிகளும் வந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த கும்பராசியில் போய் சூரியனும் போய் இணைய போகிறாரு. இதனால் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், அதாவது கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தனாதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன் தான். அவர் அஷ்டமதிபதியான சனி பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறது அப்படிங்கிறது அரிதான ஒரு செயலாக இருக்கும். ஸோ பொறுமையாக இருக்கணும். மனதில் ஏதாவது ஒரு வகையில் பயம் இருக்கும், போராட்டம் இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் அதை பற்றிய கவலைகளானது உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்படி நிறைய விஷயங்களில் பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் வந்து அடைவீங்க. மேலும் எதிர்மறை சிந்தனைகளை எல்லாம் இந்த நாட்களில் நீங்கள் தவிர்த்துட்டு முறையாக வழிபாடுகள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். நேர்மறையான சிந்தனைகளை முடிந்த அளவுக்கு உங்களுடைய மனதில் வந்து வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட.
ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மற்றொரு கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளானது இந்த காலகட்டங்களில் கடகராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படலாம். அதனால் தேவையில்லாத செலவுகளை எல்லாம் குறைச்சிக்கோங்க. தேவைக்கு ஏற்ற வகையில் மட்டும் நீங்கள் பணத்தை வந்து சேமிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு வழியிலுமே உங்களுக்கு வந்து பாதிப்பானது இருக்காது. தொழிலில் இருக்கக்கூடிய பணியாளர்களால் நிறைய பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. சூரியனாக இருக்கட்டும் மற்றும் சனி பகவானாக இருக்கட்டும், இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு ஒரு தொல்லை தரக்கூடிய வகையில் தான் சேர்க்கையை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இவங்களுக்குரிய சிறப்பான வழிபாடுகளை நீங்கள் கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த டைமில் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அதில் ஒன்று செவ்வாயும் தாங்க. அவர் பலம் பெறக்கூடிய இந்த ஒரு நேரம் எல்லா வழியிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருக்கக்கூடிய காரியங்கள் கூட இப்போ ரொம்பவே துரிதமாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோக அமைப்புகளும் உங்களுக்கு வந்து காணப்படுது. அதே போல தாங்க தொழிலையும் நீங்கள் எதிர்பார்த்தபடி லாபம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சகோதரர்களும் உங்களுடைய குணம் அறிந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நடந்துப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் மீன ராசிக்கு செல்லக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா அவரும் அங்கே போய் நீச்சம் அடைய இருக்கார். ஸோ உங்கள் ராசிக்கு 12வது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் புதன். விரையாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தாங்க ஏற்படும். பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் உங்களுக்கு எல்லா விதமான பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி சிவராத்திரிக்கு அப்புறமா நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு உங்களுக்கு விரயமானது ஏற்படுதோ அதே அளவுக்கு வரவுகளும் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்கும். மாமன், மைத்துனர் இது போன்ற உறவுகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய மனக்கசப்புகள் கூட விலக ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல்களும் வந்து கிடைக்கும். இந்த சமயத்தில் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு சில காரியங்களில் தாமதங்களை எல்லாம் ஏற்படுத்தலாம். எனவே இந்த காலத்தில் புதனுக்குரிய சிறப்பு வழிபாடுகளையும் நீங்கள் செய்யறது நல்லது தான். பிறரை நம்பி செயல்படுவதில் முதல்ல நீங்கள் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு இந்த கிரகங்க மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான தடைகளும் விலக கிரகங்களை எல்லாம் வழிபாடு செய்யுங்க. நவகிரக ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அப்படி இல்லைன்னா எந்த ஒரு ஆலயத்திலுமே நவகிரகங்கள் அப்படின்றது இல்லாமல் இருக்காது. ஸோ அங்கு சென்று கிரகங்களை வந்து வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடகம் ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் உழைப்புக்கேற்ற பலனெல்லாம் கிடைக்க போகுது. அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய பாதையானது தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதன் வழியில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு குடும்ப சுமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க.
நல்லதே நடக்கும். இந்த பதிவில் கடகராசி நேயர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி, அதாவது மகா சிவராத்திரிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.